நெஞ்சுல குத்துற மாதிரி வலி இருக்கா? கொஞ்சமும் தாமதிக்காம டாக்டரை போய் பாருங்க. பெரும்பாலான மக்கள் ஏதாவது சாப்பிட்டாலே ஒத்துக்க மாட்டேங்குது என அடிக்கடி சொல்வார்கள். குறிப்பாக நெஞ்சில் எப்ப பார்த்தாலும் குத்துவது போன்று இருக்கிறது என நினைப்பார்கள். ஆனால் அதற்கு என்னமோ ஒரு சாக்கை சொல்பவர்கள். வாயு தொல்லை வேறு ஒன்றும் இல்லை என நினைத்துக் கொள்வோம். ஆனால் அப்படி அலட்சியம் காட்ட வேண்டாம் என்பதே மருத்துவரின் சரியான அறிவுரையாக உள்ளது. அனைத்து விதமான நெஞ்சுவலிக்கும் உடனே அச்சம் கொள்ள தேவையில்லை. எந்த மாதிரியான நெஞ்சுவலி இருந்தால் நாம் உடனேயே மருத்துவரை சென்று பார்க்க வேண்டும் மற்றும் எல்லா விதமான நெஞ்சுவலிக்கும் அச்சம் கொள்ள தேவையில்லை என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒருவேளை வாயு நெஞ்செரிச்சல் அல்லது அமிலத்தன்மை இருக்குமே ஆனால் நெஞ்சில் திடீரென குத்து போன்று வலி தோன்றலாம். இந்த வலியானது சில நிமிடங்கள் நீடிக்கும். இதனை நடைபயிற்சி, ஏப்பம், வாயு போன்றவைகளால் வலி குறைவதுடன் கவனமாக இருந்து கொள்வது அவசியம். மாரடைப்பு என்றால் பொதுவாக மார்பின் மையத்தில் வலியானது தொடங்குகிறது. இது இடது பக்கத்தில் இருந்து தொடங்குகிறது. பொதுவாக அழுத்தம், இறுக்கம், கவனமாக இருப்பது போன்ற உணர்வை தரும் இந்த வலி பின்னர் கை, கழுத்து, முதுகு மற்றும் தோல் போன்ற பகுதிகளில் மெல்ல பரவக்கூடும். இந்த வலியானது நீண்ட நேரம் இருக்கும். இதன் தீவிரத்தை உணராமல் இருந்தால் பின்னர் நிலைமை மோசமாக கூடும். அறிகுறிகள் என்னவென்று பார்த்தால் மார்பு வலியுடன் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், தலை சுற்றும், தலைவலி, குமட்டல், வாந்தி போன்றவை வரும். அமில நீக்க மருந்துகள், சரியான அமில நீக்க மருந்துகள் அல்லது செரிமான மருந்துகள் என குறைந்தபட்ச சேவை செய்யலாம். பின்னர் உடனடியாக அவசர சிகிச்சை அவசியம். இல்லையென்றால் உயிர்கொல்லியாக மாறக்கூடும். இதுவே வாயு தொல்லை என வைத்துக் கொள்வோம். அதன் விளைவுகள் உடம்பில் என்ன மாதிரியான தாக்கத்தை தரும் என்பதை பார்க்கலாம். வாயு வலி பெரும்பாலும் ஷார்ப்பாகவோ அல்லது தசைப்பிடிப்பு போன்றவையாகவோ குத்துவது போன்று இருக்கும். இந்த சிம்டம்ஸ் மேல் வயிறு அல்லது கீழ் மார்பில்தான் உணர்வு தெரியும். இந்த வலியானது தற்காலிகமானது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏப்பம் விட்டாலோ குடல் இயக்கத்திற்கு பிறகோ இந்த வாயு தொல்லையால் வந்த வலி மறையும். இதில் தலை சுற்றும், சுவாசிப்பதில் சிறிது நேரம் சிரமம் ஏற்படலாம். அமில நீக்க மருந்துகள் அல்லது சற்று நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். இருந்த போதிலும் வேறுபாடுகள் சற்று கவனத்துடன் கண்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அனைவரது வாழ்நாள் சுகமாக இருக்கும்.